கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க Edappadiyar ஆட்சியில இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் அவரோட மக்கள் பணி தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. பாகுபலி படத்துல பிரபாச பார்த்து நாசர் சொல்லுவார்ல, அவரு எங்க இருந்தாலும் அவர் தான் அரசன் அப்படிங்கிற மாதிரி என்னைக்குமே AIADMK தான் மக்கள் சேவையில இருக்கு. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி வழியில புரட்சி தமிழரோட மக்கள் சேவை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. மக்களை காப்போம் தமிழகத்தை_மீட்போம் அப்படின்னு தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வர Edappadiyar க்கு தமிழ்நாடு மக்கள் அமோக வரவேற்பு அளிச்சுட்டு வராங்க. முதல் கட்ட சுற்றுப்பயணத்தின் போது Ariyalur மாவட்டத்துல தனக்கு மருத்துவ உதவி வழங்க வேணும் அப்படின்னு உத்ராணி பச்சைமுத்து அப்படிங்கிற பெண்மணி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அப்போ உங்க கோரிக்கைய மனுவா மாவட்ட செயலாளர் கிட்ட கொடுத்துடுங்க, கண்டிப்பா உதவி செய்வோம் அப்படின்னு வாக்கு கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில அந்த பெண்மணிக்கு மருத்துவ செலவுக்கு தேவையான நிதி உதவிய Puratchitamilar Edappadi K Palaniswami வழங்கினாரு. இந்த நிகழ்வப்போ Ariyalur மாவட்ட கழக செயலாளர் தாமரை எஸ் ராஜேந்திரன் கூட இருந்தாரு. கடந்த தேர்தல் அப்போ பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்தினாரு ஸ்டாலின். ஆனா ஆட்சியில இல்லனா கூட மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்னையும் பார்த்து செஞ்சுட்டு வராரு. இதுதான் தலைமை பண்புக்கான அழகு அப்படின்னு பொதுமக்கள் Edappadiyar ஓட புகழ போற்றுறாங்க.